Praise Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால் உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். இந்த நல்ல நாளுக்காக, புதிய நாளை கர்த்தர் தந்தாங்க, அதுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாம். கர்த்தர் வல்லவரும் கர்த்தர் நல்லவருங்கிறத ருசித்து பாருங்கள் சொல்லிட்டு நிறைய வசனங்கள் இருக்குது. இந்த நல்ல நாளில் புதிய நன்மைகளும் புதிய கிருபைகளும் புதிய தேவ தயவுகளும் புதிய இரக்கங்களும் புதிய மனம் திரும்பலும் கொடுத்து நம்மளை ஆசீர்வதிப்பாராகன்னு சொல்லி உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். இன்றைக்கே நம்ம தியானிக்க போகிற விஷயம் மனம் திரும்புங்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பற்றி நம்ம தியானிக்க போகிறோம். மனம் திரும்புங்கள்னு சொல்லி நிறைய வேதத்தில் நம்ம வாசிக்கிறோம். நம்ம ஏசப்பா கூட இயேசு கிறிஸ்து கூட முதல் முதல் பிரசங்கம் பண்ணதை மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்குதுன்னு சொல்லி மத்தேயு நாலு பதினேழு ஏசப்பா ஃபஸ்ட்டு அந்த வார்த்தை சொன்னாங்க. அதே போல் யோவான் ஸ்நாபகனும் ஃபஸ்ட்டு சொன்னதை மனம் திரும்புங்கள் அப்படின்னு சொல்லி வார்த்தை சொல்லி பிரசங்கிச்சதாக நம்ம பார்க்குறோம். அந்த மனம் திரும்புங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு வார்த்தை தான். ஆனால் எல்லாரும் சொல்லுவாங்க, நான் மனம் திரும்பியாச்சு மனம் திரும்பியாச்சு. ஆனால் தினம் தினம் நடக்க வேண்டிய ஒரு ப்ராசஸ் அது. தினம் திரும்பவும் தினம் தினம் திரும்ப திரும்ப நம்ம மனம் திரும்ப வேண்டும். ஆனால் நம்மளோட நடையில, உடையில, பாவனையில், பேச்சில், பார்வையில் எல்லாத்திலும் பிரச்சனைகள் இருக்குது, பாவங்கள் இருக்குது. நம்ம ஒவ்வொரு நிமிஷத்துலையும் நம்ம மனம் திரும்ப வேணும். நம்ம வாழ்க்கையில் போன போக்கில், அதாவது நம்ம நடந்து போகிற போக்கிலே நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. ஒரு you turn போட வேண்டிய அவசியமாக இருக்குது. அப்பொழுது you turn போடும்போது தான் கர்த்தர் வந்து ஒரு மன மாற்றத்தை உண்டு பண்ணணும் உண்டு பண்ணுவாங்க. அதனால் மனம் திரும்ப நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியமாக இருக்குது. வேதத்தில் இளைய குமாரன், அதாவது கெட்ட குமாரன் சொல்லுவாங்க இல்லையா, யோவான் பதினஞ்சாம் அதிகாரத்தில் கெட்ட குமாரன் கதை வருது. அவனும் அப்படிதான் தன்னை தகப்பனோட ஆஸ்திகளெல்லாம் வாங்கிவிட்டு தூர தேசத்துக்கு பிரயாணம் போய் எல்லாம் அழித்து நாசம் பண்ணி அவன் இஷ்டம் போல் மனம் போன போக்கில் வாழ்ந்து வந்தான். கடைசி என்ன ஆயிடுச்சு? அவனு ம மனம் திரும்பிச்சு, எழுந்துச்சு, ஐயோ அந்த என் தகப்பன் வீட்டில் என் வேலைக்காரர்களுக்கு கூட கிடைக்கிற சாப்பாடு எனக்கு கிடைச்சா பரவாயில்லையே, இங்கே எனக்கு ஒன்றுமே இல்லையேன்னு சொல்லிட்டு எழுந்து தகப்பனிடத்தில் போய் மனம் திரும்பும் போது தகப்பன் அவனை வரவேற்றான். அவனுக்கு புதிய வஸ்திரங்களை கொடுத்தார், காலில் செருப்பு போட்டாங்க, மோதிரம் கொடுத்தான், எல்லாம் அவனை மகனாக ஏற்றுக்கொண்டாங்கன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம தகப்பனை அப்படி இவ்வளவோ பெரிய பாவங்களை செய்தாலும் நம்மளை விட்டு விட மாட்டாங்க. நம்மளை திரும்பும்போது நம்மளை அதிக சந்தோஷப்படுத்துவாங்க.
மனம் திரும்புகிற ஒரு பாவி நிமித்தம் பரலோக சந்தோஷிக்கும்னு சொல்லி வேதம் சொல்லப்படுகிறது. அதனால் நிச்சயமாக நம்ம எல்லாரும் மனம் திரும்பணும். நம்மக்கிட்ட பாவம் இல்லைன்னு சொல்லுவோமானால் நாம் கர்த்தரை வஞ்சிக்கிறவங்களாக இருப்போம்னு சொல்லி வாசிக்கிறோம். நம்மக்கிட்ட பாவம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. எப்போதும் நம்மக்கிட்ட பாவம் இருக்கும். ஓரோ நிமிஷங்களை ஒரு நாள் கூட நம்மளோட நம்மளோட பேச்சில் நம்ம பார்வையில எல்லாம் பாவங்கள் இருக்கும். ஆனால் அந்த பாவத்திலிருந்து நம்ம விட்டு ஓய வேண்டும், மனம் திரும்ப வேண்டும். அப்புறம் இதை பேதுரு மனங்கசந்த பிரச்சனை வரும்போது ஆண்டவரை மறுதளிச்சு சபிச்சு என்னை அறியேன்னு சொல்லிட்டு பயங்கரமாக அவரை மறுதளிச்சாங்கன்னு சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் பேதுரு மனம் திரும்பியாச்சு. இயேசு தாமே அவனை போ போய் சந்தித்து அவனோட க ரொம்ப க வேதனைப்பட்டாங்க. சந்திச்ச சந்தித்த போது அவன் மனம் திரும்பி அவனை மிகவும் அதிகமான ஊழியத்தை செய்தாங்க. அதை ஏசப்பா செய்த மாதிரியே ஊழியம் செய்தாங்க. நிழலில் கூட சௌக்கியம் கிடைச்சாங்க சொல்லி நான் பார்க்குறோம். ஏசு பேதுருனோட ஊழியம் மகா பெரிய ஊழியம். மனம் திரும்பி செய் அதுக்கப்புறம் ஏசப்பா ச ஏசப்பாவை சந்தித்த பிற்பாடு செய்த ஊழியம் அதிபயங்கரமாக இருக்குது. அப்படி நிறைய பேர் மனம் திரும்பினதாக நாம் பார்க்குறோம். நம்ம வாழ்க்கையில் பிரச்சனைகள், சோர்வு, போராட்டங்கள் எல்லாம் வரும்போது நம்ம மனம் திரு நாம் வந்து சோர்ந்து போய் தான் கடினத்தனமாக இருக்கிறோம். ஆனாலும் அதில் விட்டு விட்டு தான் இரக்கம் கிடைக்கும். பாவத்தை விட்டு நம்ம இரக்கம் கிடைக்கணும். அது வந்து ரொம்பவே முக்கியமாக இருக்கிறது. நம்ம பாவங்கள் இரத்தாம்பரம் போல் இருந்தாலும் கர்த்தர் அதை அது வந்து வெண்மையாக்க வல்லவராக இருக்கிறார். பாவம் கடுஞ்சவேன்னு இருந்தாலும் அது வந்து உறைந்த மழை போல மாற்ற அவர் வல்லவராக இருக்கிறாங்க. அவர் வல்லவராக இருக்கிறாங்க. முதுகுக்கு பின்னால் நம்ம பாவங்களெல்லாம் எறிந்து விடுவாங்கன்னு சொல்லி பைபிள் சொல்லப்படுகிறது. சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டு விடுவாங்க. பாவத்தை திரும்ப அவர் நினைக்கவே மாட்டார், மன்னிச்சு மறந்து விடுவாராங்க. அதான் நம்ம அன்பான தகப்பன். தினம் தினம் பாவம் பாவ பாவத்தை நாம் திரும்ப திரும்ப அறிக்கையிட்டு தினமும் நாங்கள் இரத்தத்தால் கழுகப்பட வேண்டியது முக்கியமாக இருக்கிறது. நாம் பாவம் இல்லைன்னா நம்மளை வஞ்சிக்கிறவங்களாக இருக்கிறோம்னு சொல்லி நம்ம வாசிக்கிறோம். நம்மளை சுத்திகரிக்கணும், பரிசுத்தப்படுத்தணும். நம்மளை தினம் தினம் நம்ம சுற்றி வெடி பார்க்கணும் மட்டும்தான் திரும்பவும் நம்மளை அனி அதிக கனி கொடுக்குறவங்களாக நம்ம இருக்க முடியும். இந்த உலகத்தில் கடைசி காலமாயிடுச்சு, கர்த்தரோட வருகை சமீபமாயிடுச்சு. சமீபம் அதாவது நாம் நீங்கள் எல்லாம் ஆயத்தமாக இருக்கீங்களா, சுத்திகரிக்கப்பட்டு இருக்கிறீங்களா, ஆயத்தமாக இருக்கீங்களான்னு சொல்லி நம்ம தன்னைத்தானே சோதிச்சு நிதானிச்சு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அப்போ பொல்லாத சாத்தானும் நம்மளை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கும். அதனால் அவனோட அவன் குற்றம் கண்டுபிடிக்கிற மாதிரி நம்மள்ட்ட எந்த குற்றம் இல்லாதபடிக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் நம்மளே தானே சுத்திகரித்து நம்மளை தானே சுத்திகரித்து நம்ம பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம சுத்திகரித்து நம்ம வந்து ஜெயம் பெற வேண்டியதாக இருக்குது. நிறைய பிரச்சனைகள் இந்த உலகத்தில் இருக்குது. பொல்லாங்குக்குள்ளே நாம் இருக்கிறோம். அவரோட ரத்தத்துக்குள்ளார நம்ம ஒவ்வொரு நாளும் கழுகணும். வாய் திறந்து சொன்னால் போதும். அக்கிரமத்தை விட்டு திரும்பணும். நம்ம யோசனைகளை எல்லாம் ஹிருதயத்தை சுத்திகரிக்கணும், மறுரூபமாக்கப்படணும். ஹிருதயம், சிந்தனை எல்லாத்தையும் மறுரூபப்படுத்தணும். நம்ம சுத்தமாக இருந்தால் மட்டும்தான், சுத்தமாக பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் இந்த பரலோகம் போக வேண்டிய போக முடியும். பரலோகத்தில் போய் சேர்றதுக்கு நம்ம ஆயத்தமாக இப்போவே நம்ம ஆயத்தமாக இருக்கணும். நான் நீ ஆயத்தப்பட்டு இருக்கீங்களா? நீங்கள் எல்லாம் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? எப்போ ஆண்டவரோட வருகைன்னு தெரியல. அதுக்காக நம்ம ஆயத்தமாக இருக்கணும். இந்த வார்த்தைகளை எல்லாம் கர்த்தர் ஆசீர்வதிக்கட்டும். நீங்கள் எல்லாரும் திரும்ப திரும்ப மனம் திரும்புங்க, மனம் திரும்புங்க, மனம் திரும்ப. பரலோகராஜ சமீபமாக இருக்குது. அந்த கர்த்தரோட வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நான் உங்களுக்காக ஜெபிச்சு முடிக்க போகிறேன். நல்ல ஆண்டவரே, நன்றியோடு உன்னை துதிக்கிறப்பா, உன்னை மகிமைப்படுத்துகிறேன், கொண்டாடுகிற, போற்றுகிற, வாழ்த்துகிற, வணங்குற, துதிக்கிற, கனப்படுத்துகிற இந்த கால வேளைக்காக நன்றியோடு துதிக்கிற. புதிய நாளை தந்தீங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை புதிய நாள். இந்த புதிய நாளை எல்லாரும் நல்ல ஆராதனைக்கு போகட்டும், நல்லா ஜெபிக்கட்டும். ஆண்டவரே, உன்னோட இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு திரும்பி வரட்டும் அப்பா. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எல்லா வாலிபர்களை, சிறு குழந்தைகளை, வயோதிபரை எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. எல்லாருக்கும் நல்ல சுக பலன் ஆரோக்கியம் பாதுகாப்பு உண்டாவதாகன்னு சொல்லி வாழ்த்தி ஜெபிக்கிறேன். வசனத்தை கேட்கிற ஆவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உதவி செய்யுங்க. இயேசு நாமத்தினால் பிதாவே, ஆமென், ஆமென்.